ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம்.
மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த சிக்கன் பிரியாணி வீடியோ வந்து வந்துச்சு. சிக்கன் பிரியாணி இதை எனக்கு என் ஒய்ஃபுக்கும் வர அளவுக்கு ஒரு ஒன்றரை அளவுக்கு கட்டியிருக்கோம். ஒன்றரை ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கட்டியிருக்கோம். இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா சிக்கன் பிரியாணி. இது வேணுமா? சால்னா வேணுமா? சால்னா ஊற்றி சாப்பிட ஆரம்பிக்கிறேன் மக்களே. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாலாம் போகாது, இது கொஞ்சம் ஷார்ட்லேயே முடிஞ்சிடும். சிக்கன் பிரியாணி வீடியோ போகணுன்றதுக்காகவே இதை நம்ம வாங்கிட்டு வந்து இந்த வீடியோ போடுறோம். எதையுமே வந்து கரெக்டாக ஷேர் பண்ணிக்கணும் மக்களே, கூட குறைய இருக்கக்கூடாது. இது ஒய்ஃபுக்கு, இது எனக்கு, இது ஒய்ஃபுக்கு, இது எனக்கு. கூட குறைய ஏன்னா வைக்கக்கூடாது மக்களே, ஏன்னா அது அப்புறம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. ம் சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டம். ம்.
ஃபர்ஸ்ட் பைட் மக்களே. நம்ம வீடியோ வந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். பக்கத்துலேயே எங்கள் அக்கா அம்மா சாப்பிட்றா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இப்படி கை.
பதட்டப்படுறான்.
லைட்டாக பிரியாணி கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது. அதனால தான் கடையில் எனக்கு வாங்குறதே கொஞ்சம் விருப்பம் இருக்காது. அதனால் வீடியோக்காக நீங்கள் கேட்டிங்கிறதுனால இந்த வீடியோ போடுற மக்கள். வெற்றிகரமாக சாப்பிட்டாச்சு மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே,
அடுத்து என்ன சாப்பிடணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.